Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் நேத்தி விறுவிறுப்பாவும் போச்சு, கொஞ்சம் பயத்தையும் ஏற்படுத்துனுச்சு. அது சம்பந்தமா தான் இப்போ நம்ம ஷியாம் கூட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சாண்டி. என்ன லைட்டா லைட்டா பயம் காட்டினாங்களா? கொஞ்சம் ஹெவியாவே பயம் காட்டின மாதிரி தெரியல உங்களுக்கு மேட்ச் நேத்து.
இல்ல, அது என்னமோ இந்தியா வந்துட்டு இப்போ ஏசியன் கண்ட்ரிஸ், நாங்க வந்து சேனா கண்ட்ரிஸ்னா மட்டும்தான் கொஞ்சம் சீரியஸா வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், மத்தபடி ஏசியாக்குள்ளனா நாங்க என்ன வேணா பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு ஒரு தொனியை வந்து அவங்க காட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தோணுது. இத அவங்க இந்த ஏசியா கப்பே வந்துட்டு ஏதோ ஒரு வார்ம் அப் கேம்ஸ் மாதிரி, பிஃபோர் வேர்ல்ட் கப்க்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் கேம்ஸ், நம்ம என்ன வேணா காம்பினேஷனை மாத்தி பார்க்கலாம் அப்படிதான் தோணுது.
சி அது எக்ஸ்பெரிமெண்ட் நீங்க வந்து எங்க பார்க்கலாம்னா, நீங்க பிராக்டிஸ் கேம்ஸ்ல பார்க்கலாம், இல்ல வந்து ப்ரிப்பரேஷன் கேம்ல பார்க்கலாம். ரியல் மேட்ச்ல வந்து நீங்க பார்க்க முடியாதுல்ல. ரியல் மேட்ச்ல நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் நீங்க பண்ணவே கூடாதுல்ல. நேத்து டீம் லைனப் ஓகே, சூரியகுமார் யாதவ் அதே டீம் அப்படிதான் நாங்க போவோம்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஓகே, நல்ல சாய்ஸ். வின்னிங் காம்பினேஷன் மாத்தக்கூடாது, பிரச்சனை கிடையாது. Okay, super. ஏன் நேத்து வந்து ச- சிவம் டூபே மேல வந்தாரு, சஞ்சு சாம்சன் ஆடவே இல்லை? சஞ்சு சாம்சனுக்கு ஆல்ரெடி என்ட்ரி பாயிண்டே ரொம்ப கம்மி. இப்ப நம்ம வந்து போன பாகிஸ்தான் மேட்சே சொல்லிட்டு இருந்தோம், அவர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. பேட் ஸ்விங் அதிகமா இருந்தாலும் அவர்கிட்ட பால் பேஸ் இல்லைன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருங்கிறத கமெண்ட்ரியில வந்து டபிள்யூ ராமன் சார்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரும் கஷ்டம் விசிபிளா கஷ்டப்பட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஒமான் மேட்ச்ல கூட பாத்தீங்கன்னா டாப் ஆர்டர்ல இறங்கினாலும் அவரால் வந்து அந்த பாலை கரெக்டா டைம் பண்ண முடியல. ஏன்னா பிச்சில் ஒரு மாதிரி பால் கிரிப் ஆகி வருது, டைம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டார். அட்லீஸ்ட் ஒன் டவுன் இறங்கினா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் கேப் அதிகமா எக்ஸ்ப்ளோர் பண்றாரு. வந்து ஒரு ஸ்லாக் பண்ணும்போது ஹிட் ஆர் மிஸ்ன்னு சொல்லிட்டு போகுது சொல்றாங்க. சஞ்சு சாம்சனை விடாம ஏன் வந்து சிவம் டூபே வந்து ப்ரொமோட் பண்ணாங்க? பீடாக் சார், என்னோட ஆசன் பீடாக் சார் ஸ்டைல சொல்லுனா தெரியாது. சரி, ஓகே. கீழே வந்து மத்தவங்க எல்லாம் வந்து Tilak Varma world's number one bad number one number two batting லைன்ல இருக்காரு. இப்போ நீங்க அபிஷேக் சர்மா, ஏன் அபிஷேக் சர்மா இருக்கிறாருன்னா அவருக்கு கான்ஸ்டன்டா ஒரு ரோல் இருக்கு, அவர் அந்த ரோல்ல தான் ஆடணும்னு சொல்லி கிளாரிட்டி இருக்கு, அந்த ரோல்லே தான் பிராக்டிஸும் பண்றாரு கூடாது. திலக் வர்மாவை மட்டும் ஏன் நீங்க வந்து கீழே அவங்க கீழே வந்து இறங்கி ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க? அதே ஆசான் சைட்ல தெரியாது. சூரியகுமார் யாதவ் ஏன் எல்லா மேட்சும் ஒரே மாதிரி லெக் சைடு வர பால் அடிக்க போய் அடிக்க விட்டார்? பாகிஸ்தான் மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா லெக் சைடு ஃபிளிக் பண்ண போய் எட்ஜ் வாங்கி போச்சு. நேத்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி லெக் சைடு போற பால் எட்ஜ் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஏன் ஒரு ஒரு கேப்டனா ஆங்கர் பண்ணி ஆடக்கூடாதா? இப்போ நேத்து வந்து சூப்பரான ஒரு மொமெண்டத்தை கொடுத்துட்டு போனார். உங்களுக்கு வந்து சுப்மன் கில் அவர் வந்து ஆஸ் யூஷுவல் அந்த ஒரு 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 செகண்டரி ஃபிடில் அந்த ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் தான் அவர் தான் முதல்ல வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. நஸ்முன் அந்த ஓவரை வந்து தூக்கி ஒரு சிக்ஸ் அடிச்சு தூக்கின உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்தியா அந்த பவர் பிளேவே கொஞ்சம் அந்த ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவருக்கு ஒரு மாதிரி ஒரு சுணக்கத்தோட தான் ஆரம்பிச்சாங்க இந்தியா. பட் சுப்மன் கில் அந்த ஒரு செகண்டரி ஃபிடில் ஆடினாரு. அந்த செகண்டரி ஃபிடில்னா அவருக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பி நீ ரொம்ப எதிர்பார்க்க கூடாது, ஐம்பது கீழே அடிக்கணும், ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல அடிக்கணும், ஐம்பது தாண்டி அடிச்சிடக்கூடாது அப்படின்னு அவர் யாரோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. கரெக்டா அந்த ஒரு ரன் வந்து அவர் அவுட் ஆயிட்டு போயிடுறாரு. பார்ட்னர்ஷிப் வந்தவொடனே டப்புன்னு அவர் அவுட் ஆயிட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிடுறாரு.
அபிஷேக் சர்மான்னு ஒருத்தர் தான் வந்து டீமை வந்து சோலோவா புடிச்சு இழுத்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது நேத்து அவர் அடிச்ச அடிக்கு பாத்தீங்கன்னா இந்தியா எங்க போயிருக்கணும், பத்து ஓவர் கிட்ட தொண்ணூறுக்கு அப்படின்னு தொண்ணூறுக்கு ரெண்டு, தொண்ணூத்தொன்னுக்கு ரெண்டு சம்திங் அந்த மாதிரி வந்த போது நீங்க அடுத்த பத்து ஓவர் டபுள் பண்ணுவோம். ஒரு நல்ல டீமா இருந்ததுன்னா பத்து ஓவர் வர்ற ஸ்கோரை அடுத்த பத்து ஓவர் அப்படியே வந்து டபுள் பண்ணுவோம். இதுதான் ஒரு நல்ல டீமுக்கான அழகு. இது வேற எந்த விஷயம் இல்லை. இப்போ நமக்குமே பாகிஸ்தான் டீமுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லையில. இப்போ பாகிஸ்தானும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான், அவங்களும் இதே மாதிரி பத்து ஓவர் தொண்ணூறு சொச்சம் வந்தாங்க. அடுத்த பத்து ஓவர் அவங்க கேபிட்டலைஸ் பண்ண முடியல. நடுவுல வந்து ஓவருக்கு மூணு ரன்னு ரெண்டு ரன்னு அந்த மாதிரி அடிச்சாங்க, முடிஞ்சுது. நேற்று நம்மளும் அப்படிதான் ஆடிட்டு இருந்தோம். பேட்டிங் நம்மளும் அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தோம். டைமிங் கிடைக்கல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த ரோல் கிளாரிட்டி இல்லவே இல்லையில. இப்போ சஞ்சு சாம்சன் கீழே தான் ஆட போறாரு, அவருக்கு டைம் வரல போல, அவர் உங்களால மேல ஃபிட் பண்ண முடியலையா, பிரச்சனையே இல்லை. சஞ்சு சாம்சனை தூக்கி உட்கார வச்சு தம்பி கொஞ்சம் உட்காருப்பான்னு சொல்லிட்டு ஜிதேஷ் சர்மா கீழே ஆடுறதுதான் ஸ்பெஷலிஸ்டே. ஜிதேஷ் சர்மா கீழே ஆடுற ஸ்பெஷலிஸ்ட். அவரு கிங்ஸ்டன் பஞ்சாப்ல ஆடும் போதும் சரி, இல்ல ஆர்சிபில ஆடும் போதும் சரி, கீழே வந்து அடிக்கிறது தான் ஒரு ஸ்பெஷலிஸ்டே. ஒரு டெத் ஓவர்ஸ்க்கு மேல வந்து விட்டாங்க தினேஷ் கார்த்திக் அந்த என்ன ரோல் பண்ணியிருந்தா அந்த ரோலுக்கு ஒரு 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 ஃபிட்மெண்டா தான் வந்து ஜிதேஷ் சர்மா எடுத்திருக்காங்க. ஸோ அவரை ட்ரை பண்ணலாம்ல, ஏன் அவரை உட்கார வச்சுட்டு இருக்கீங்க? இன்னொன்னு, இப்போ சிவம் துபே வந்து பண்றாரு, இப்போ அக்ஷர் பட்டேல் பண்றாரு. இந்த அக்ஷர் பட்டேலுக்கு ஒரு மாதிரியான ஒரு மாதிரி ஒரு மிக்சட் பேக்கான டேயா வந்துச்சு. பேட்டிங்ல பெருசா வரவே இல்லை, போலிங்ல பெருசா வந்து அடி வந்து ஒன்பது ரன் எக்கானமில கொடுத்தாரு. சரி, ஓகே. இது இந்த டீமோட இன்னைக்கு ஒரு இதே ஃபைனல்ல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா என்ன ஆகும்? நேற்று பேட்டிங் சுத்தமா அவருக்கு வரவே இல்லை. அவர் அந்த இன்ஜுரி தலையில அடிபட்டதுக்கு அப்புறம் வந்து திருப்பி வந்ததுல இருந்து என்ன பண்றாரு எது பண்றாருன்னு தெரியல. ஏன் ஒரு அர்ஷதீப் சிங் இல்லாம போறீங்க? டி டுவெண்ட்டில டாப் ரேங்கிங்ல இருக்க ஒரு போலர் தானே. What if நேற்று மூணு ஸ்பின்னர்ல வந்து ஃபர்ஸ்ட் அவர் சைஃப் ஹுசன் அடிச்சு அடிக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சது. ஏன்னா எல்லாரையும் சிக்ஸோட தான் welcome பண்ணாரு. வருண் சக்கரவர்த்தி சிக்ஸோட தான் welcome பண்ணாரு, அக்ஷர் பட்டேல சிக்ஸோட தான் welcome பண்ணாரு. குல்தீப்பை மட்டும் தான் பெருசா வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க. What if Kuldeep also had a bad day? முடிஞ்சது. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒண்ணு நம்ம வந்து நம்ம சொல்லவே முடியாது, என்னன்னு சொல்லவே முடியாது. அர்ஷதீப் இல்லாம போய் போறது என்ன லாஜிக்னு தெரியுது இல்லை. யாராவது ஒருத்தரை நீங்க வந்து சரிப்பா நீங்க வந்து கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தரை நீங்க வந்து உட்கார வைக்கணும். இல்ல ஸ்பின்னர் இல்ல இல்ல ஸ்பின்னர் ரொம்ப அடி வாங்குறாங்கன்னா நீங்க வருண் சக்கரவர்த்தி விட முடியாது. Mystery spinner, unknown commodity, okay right வச்சிருங்க. அடுத்து குல்தீப் யாதவ் ரிஸ்ட் ஸ்பின்னர், அவர் அன்னோன் கமாடிட்டி, ஓகே விட்டுருங்க, பிரச்சனை கிடையாது. டெத் ஓவர்ஸ் உங்களுக்கு போடுறது யார் இருக்கா? எந்த அதாவது அந்த நிறைய சோசியல் மீடியாலையும் பாக்குறோம், எந்த கேப்டன் ஆச்சு பும்ராவை பவர் பிளேலயே மூணு ஓவர் முடிச்சு விட்டுருவாங்களா? எந்த கேப்டன்? ஆனா பவர் பிளேல மூணு ஓவர் முடிக்கிறாங்க. இது என்ன, இது எங்க போய் எங்க பேக் ஃபயர் ஆகும்னா, கிட்டத்தட்ட இது வந்து நம்ம sorry to replicate twenty twenty three world cup பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தோம். நம்ம வந்து அப்படி ஒரு ரூத்லெஸ்ஸா போறோம். எல்லா கண்டிஷன் எல்லா மேட்ச் ஆடுறோம் போறோம்னு சொல்லி போடுறோம். பட் ஒன் பேட் மிஸ்டேக், ஒரு ஒன் பேட் மூவ், ஒரு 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 பிச் ஒரு மாதிரி வந்து ஸ்லோவா ஒரு ஒரு டபுள் பேஸ் பிச்சா கொடுத்து விட்டானுங்க அந்த மாதிரினா முடிஞ்சு போச்சு. ஃபைனல் சமயம் என்னாச்சுன்னு தெரியும் அந்த மாதிரி. ஸோ ஒன் பேட் மூவ் மொத்தமா வந்து இந்த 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 ஏசியா கப் ஜேர்னி இந்த மாதிரி இதே சொல்லி போயிடும். அப்படியே அப்படி அப்படியே திருப்பி போட்டுரும். அந்த ஒன் பேட் மூவ் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல நாங்க வேர்ல்டு கப் ஜெயிக்க போற டீம் பா, நாங்க ஏசியா கப்ல எல்லாம் கிறுக்குத்தனம் பண்றாங்களா தெரியாது. இப்போ உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு சுப்மன் கில் டாப் ஆர்டர்ல கன்சிஸ்டன்டா ஆடிட்டு இருக்காரு, அவரை நம்ம தூக்க முடியாது. ஓகே, சஞ்சு சாம்சன் மேல ஃபில் பண்ணோம், மேல ஃபில் பண்ண முடியாது. ஃபில் பண்ண ஆனாலும் அவர் கஷ்டப்படுறாரு. இந்த இந்த பிச்சுக்கான பேட்டர் சஞ்சு சாம்சன் கிடையாது. ஓகே, அப்ப நீ என்ன பண்ணுவ? ஒரு ஒரு ஐடியல் கோச் என்ன சொல்லுவாப்ல, ஓகே நீங்க வந்து அபிஷேக் அண்ட் கில் ஓப்பனிங் இருக்கட்டும், Suryakumar Yadav and Tilak Varma one down two down, இல்ல திலக் வர்மா சூரியகுமார் யாதவ். ஏன்னா திலக் வர்மா அதான் ஸ்பெஷலிஸ்ட், அவரே தானே கேட்டு வாங்கினாரு எனக்கு நான் ஒரு ஒரு மேல ஆடுறேன்னு சொல்லி. இப்போ நீங்க ஒரு பிளேயருக்கு மட்டும் ஒரு யங்ஸ்டருக்கு நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க, இன்னொரு யங்ஸ்டர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டீங்களா? இது என்ன லாஜிக்னே சத்தியமா தெரியல சாண்டி. ஆனா அது எங்கேயோ இடத்துல பேக் ஃபயர் ஆகும். இவ வந்து ஜெயிக்கிறதுனால வந்து இந்தியன் டீம்ல பிரச்சனையே இல்லை, இல்ல தோத்ததுனால அவங்க கிட்ட பிரச்சனைகள் நம்ம சொல்லவே முடியாது. நேத்து அந்த சைஃபுக்கு கூட ஒரு பேட்டர் கூட இன்னும் ஒரு பேட்டர் கொஞ்சம் மெச்சூர்டா ஆடுந்தா, ஒரு ஒரு மஹமதுல்லா மாதிரி ஒரு ஆளோ, இல்ல ஒரு ஷகிப் அல் ஹசன் மாதிரி ஒரு ஆளோ, இல்ல லிட்டன் தாஸ் இருந்தார், ஆமா, இல்ல லிட்டன் தாஸே உள்ள இருந்தாலோ நேத்து கொஞ்சம் அப்படி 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 என்னப்பா அப்படின்னு சொல்லி லைட்டா உலுக்கி இருப்பாங்க, ஜெயிக்கவும் செஞ்சிருப்பாங்க.
லிட்டன் தாஸ் நேத்து கேப்டன்சி பண்ணல.
ஏன்னா செமையா கிடுக்குப்பிடி போட்டு மேட்ச் அப்படியே அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்தாங்க. தொண்ணூத்து தொண்ணூறு சொச்சத்துக்கு ரெண்டு விக்கெட்டு பத்து ஓவர் முடிவுல. எந்த டீமா இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி வந்து மனசு விட்டுருவாங்க, என்னடா அப்படின்னு சொல்லி. அதுலயும் என்னன்னா ஒருத்தன் வந்து என்ன பண்ணிட்டுக்கிறான், மரியாதையே கொடுக்க மாட்டான், எவனை போட்டாலும் போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்கான். ஒரு ரன் அவுட் ஃபீல்டிங் பிரில்லியன்ஸ், ஒரு ரன் அவுட், அந்த ரன் அவுட்டுக்கு அப்புறம் அப்படியே அந்த நூத்தி பன்னெண்டுல அந்த ஒரு ரன் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து கேமை வந்து அவங்க அந்த கயிறு போட்டு இருக்கிறாங்க, மொத்தமா கண்ட்ரோலை பிடிச்சி இழுத்து வச்சிட்டாங்க. நேற்று it was like Bangladesh game, it was Bangladesh game. நம்ம இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் the மேட்ச்லயும் பார்த்தோம், செகண்ட் டென் ஓவர்ஸ்லயும் பங்களாதேஷ் டாமினேட் பண்ணாங்க. அதே மாதிரி பவர் பிளேல அந்த விக்கெட்லாம் கொஞ்சம் விழுந்துச்சு. யார் அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் வந்து டாப் ஏஜ் ஆயிட்டு போனாரு. அடுத்து வந்து ஸ்லாக் ஸ்வீப் அவர் அந்த வேணா மோன் அவருக்கு மோனா எடாஸ் மோனோ சம்திங், அவர் என்ன ஆடினார் பாத்தீங்களா? ஸ்பின் வரும்போதே நல்லா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போயிட்டு ஸ்வீப், அவுட் சைடு பாகிஸ்தான் மாதிரி உள்ள வர விட்டு ஸ்வீப் இல்ல, நல்லா வந்து லைனுக்கு போய் கவர் பண்ணி ஸ்வீப்னு சொல்லி டெக்னிக் வைஸ் அவங்க செம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாங்க நேத்து. ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் நேத்து மிஸ் பண்ணாங்க. அதுவும் நேத்து என்ன மேட்சுக்கு நாலு கேட்ச் ஒண்ணுன்னு என்ன வேண்டுது வேண்டுதலா இல்லை, அக்ரீட். உங்களுக்கு அந்த ரிங் ஆஃப் ஃபயர்ல ரிங் ஆஃப் ஃபயர் அந்த லைட்ஸ் வந்து பாக்குறது கஷ்டம், போறது கஷ்டம். பட் நீங்க அங்கேயே தான் ஐபிஎல் ஆடி இருக்கீங்க. Two thousand twenty I P L, twenty twenty one I P L அங்கே தான் ஆடி இருக்கீங்க. இந்த இப்போ முடிஞ்ச சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அங்கே தான் ஆடி இருக்கீங்க. இப்போ நீங்க தான் ஆடி அது இந்தியா வந்து எங்களுக்கு இந்த கிரவுண்டு தான் வேணும்னு சொல்லி ஆடப்பட்ட ஒரு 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 அவுட் சைட் இந்தியால ஒரு ஹோம் கிரவுண்ட் மாதிரி இந்த கிரவுண்ட் இருக்குது. அப்படி இருக்கிறச்ச இந்த இந்த கேட்சிங் வந்து பேசிக் இல்லையா? உங்களுக்கு வந்து எத்தனை கேட்ச் விடுவாங்க? அதுவும் வந்து உங்களுக்கு கேட்சே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேயர் சைஃப் ஹசனுக்கு வந்து நேற்று அத்தனை கேட்ச் விட்டாங்க. Brilliant innings. அவர் கேட்ச் விட்டதுனால நம்ம வந்து அவர் அடிச்சுட்டு தப்பிச்சிட்டாங்க. Brilliant innings, clean striking. அந்த வீல மட்டும் தான் அடிப்பா, வீல மட்டும் தான் அடிச்சார். வேற எங்கேயும் மிஸ் டைம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மூணு பால் நாலு பால் அழகா டிஃபெண்ட் பண்ண, அஞ்சாவது பால் தூக்கி அடிச்சுட்டு ஓகே ஆறு ரன் வந்துருச்சுப்பா கரெக்டா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வந்திருந்தாரு. ஒரு பிளேயர் இருந்தா முடிஞ்சிருக்கும். அது இந்த மாதிரி வந்து பாகிஸ்தானோட மட்டமா ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்கும். பாகிஸ்தான் கூட சூப்பரா ஃபீல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி லிட்டன் தாஸ் ஒரு மேட்ச்ல இந்த மாதிரி நம்ம இந்தியா கூட ஒரு தடவை ஒரு அப்செட் பண்ணிருப்பாரு, கிட்டத்தட்ட தனியா ஆடிட்டு இருப்பாரு.
ஆமா, வேர்ல்டு கப்ல வேர்ல்டு கப்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வேர்ல்டு கப்ல அங்க நம்ம ஆஸ்திரேலியால ஆடிட்டு இருப்போம். I think அடிலேட்ல மேட்ச்னு நினைக்கிறேன். ஒரு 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 சப்பார் டோட்டல் தான் அடிச்சிருப்போம். சேஸ் ஆரம்பிப்பாங்க. சேஸ் ஆரம்பிக்கும் சும்மா அப்படி ஸ்கூப் அடிப்பாரு. பவர் பிளேலயே வந்து நான் அடிச்சிருவேன், ஐம்பது ரன் அடிச்சிருவாரு. மேட்ச் வந்து மழைனால கொஞ்சம் வந்து இதுவாகும், நிற்கும். நின்று முடிச்சோடனே என்ன ஆவாங்க, சரி லைட்டா ட்ரிஸ்ல் ஆகும்போது நாங்க இந்தியா நாங்க ஃபீல்டிங் பண்ண வரோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லுவாங்க. லிட்டன் தாஸ் வந்து முடியாது ஆகும் கான்ட்ரவர்சியா சொல்லிட்டு இருப்பாங்க. ஃபீல்டிங் பண்ற அவங்களே சொல்ல சார் நீங்க என்ன இங்க தான் ஓட போறீங்க அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணி வர வைப்பாங்க. பியூட்டிஃபுல்லா வந்து லாங் வந்து ஒரு த்ரோ வரும். த்ரோல ரன் அவுட் ஆவாரு. அதுல மேட்ச் திரும்பவும் இந்தியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ஆஸ் யூஸ்வல் பங்களாதேஷ் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தோத்தவனே வந்து இந்தியாவில் இருக்க எல்லா செலிபிரிட்டி பேஜ்லயும் போயிட்டு justice for Bangladesh, I C C is not is equal to B C C I அப்படிங்கிற is equal to பிசிசிஐன்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. நேத்து ஃபார்ச்சுனேட்லி அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரி கான்ட்ரவர்சி எதுவுமே வரல, எக்ஸப்ட் that umpire. அவர் வந்து சூரியகுமார் யாதவ் அவுட் கொடுக்காம, அவருக்கு பாவம், அவருக்கு காது கேக்குதா இல்ல என்ன பண்றான்னு தெரியல. அந்த கத்துறதும் அவருக்கு சி அவங்க அவ்வளோ டெசிபிள் கத்துறாங்க, அவங்களுக்கு தெரியல. அந்த அம்பையரும் வந்து பயங்கர நியூட்ரல் இருந்தாரு. இப்போ வந்து ஒரு ஒரு அம்பையர்ஸ் கால் விக்கெட் வந்து பும்ராக்கு வந்து கிடைச்சும். அந்த மோனே மோன் அவருக்கு வந்து பும்ரா வந்து கேட்டாப்ல, கொடுக்கலையே. இப்போ நார்மலா இதுல பார்க்கும்போது கிட்டத்தட்ட பிளம்பு மாதிரி தான் இருந்துச்சு. பட் இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா வந்து அம்பையர்ஸ் கால் தான் இருந்துச்சு. அது கரெக்டா வந்து ஜட்ஜ் பண்ணார்ல. நேத்து அம்பையரிங் எரர்ஸ் அது இதுவும் கிடைக்காது. பட் ஆனா அந்த சூரியகுமார் யாதவ் கேட்ச்க்கே எல்லாம் நேற்று வந்து மீம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பையருக்கு வந்து இந்தியா ஜெர்சிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன தப்பு எது பண்றதுன்னு சொல்லி தயாரா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க டாக்டிக்கலாவும் எரர்ஸ் பண்ணிட்டீங்க. சும்மா வந்து நம்ம கல்லி கிரிக்கெட் ஆடுவோம் தெரியுமா, குனிய வச்சுட்டு ஏய் நீ ஒண்ணு நீ மூணு நீ அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதுகுல நம்பர் வச்சிருவாங்க பாத்தீங்களா? அந்த நம்பர் வச்சு ஆடுறது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மா வந்து இப்ப இந்தியா பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துல ஹெவியா பேக் ஃபயர் ஆக போகுது, அது மட்டும் நிச்சயம்.
நேற்று பும்ராக்கு நல்லாவே பந்து விழுந்துருச்சு.
இத எப்படி பாக்குறீங்க?
ஆமா. சி அதான் சொல்றேன். எப்பவுமே சி ஒரு ஒரு அவரு சூரியகுமார் யாதவ் முன்னாடி சொன்னாரு. அவரு ரோபோட் கிடையாது. அவரும் மனுஷன் தான். அவர் வந்து when he is challenged he comes up best. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அ பாகிஸ்தான் மேட்ச்ல அந்த ஒரு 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 off day, completely off day. அது டியூ நேச்சரா இல்ல வந்து அவங்க பெட்டரா பிரிப்பேர் பண்ணிட்டு வந்தானுங்களா? அது நமக்கு தெரியல. But he had an he had an off day. But எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஆஃப் டே அவர்ட்ட இருக்கும்போது, அங்கருந்து அடுத்து வர வர அடுத்த ரெண்டு, மூணு மே அடுத்த அந்த செட் ஆஃப் பும்ரா வந்து பயங்கரமா வந்து ஒரு ஒரு விஸ்வரூபத்த எடுப்பாரு. இது இங்கன்னு இல்ல, ஐபிஎல்லும் இதே மாரி தான். கொஞ்சம் முதல்ல ஒரு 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 லே ஆஃப் ஒரு லாங் பிரேக் அப்புறம் வராரு போறாருன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு டீசல் இன்ஜின் மாரி. மொத மேட்ச் வந்தாருன்னா, அப்படி அப்படி இப்படி ரன் குடுப்பாரு. எல்லாம் வந்து அடிப்பாங்க. ஈஸியா எல்லாம் பண்ற மாரி தெரியும். ஒரு ஒரு ரெண்டு மேட்ச், மூணு மேட்ச், ஒரு ரெண்டு மேட்ச் சம்திங் இந்த மாரி வந்து ஒரு ஒரு அப்படி ஆஃப் கலர் இருப்பாரு. ஒன்ஸ் அதுக்கப்புறம் அந்த ஒரு அந்த இன்ஜின் வந்து ஃபயர் அப் ஆச்சுன்னா, கன்சிஸ்டன்ட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. இது சைஃப் ஒரு பால் போட்டிருப்பாரு. நல்லா உள்ள வந்து ஸ்டம்புக்கு ஜஸ்ட் மிஸ்ல போகும். அந்த ஆங்கிள் பண்ணிட்டு அப்படி உள்ள போகும். அவர் சைஃப் ஒரு மாதிரி பார்ப்பாரு. பும்ராவும் வச்சிருப்பாரு. தட்டிருக்கலாம். ஏன்னா ஆஃப் ஸ்டம்ப் அப்படியே அது ஒரு இந்த பனானா ஸ்விங்ன்னு சொல்ற மாரி, அப்படி அந்த ஒரு ஸ்விங் வந்து லைட்டா அப்படியே ஏர்ல வந்து பட்டு வந்து போகும். பட்டிருந்தா ஒண்ணு வந்து ஆஃப் ஸ்டம்ப் காலி. இத தொட்டிருந்தா கீப்பர் கிட்ட போயிருக்கும். அந்த மாரி வந்து பும்ரா நேத்து போட்டிருந்தாரு. இந்த ஃபார்ம் வந்து அவரோட அந்த கான்ஃபிடன்ஸ ரீகெயின் பண்றது கரெக்ட்டா இருக்கு. பட் அவர் கூட இன்னொரு ஒரு ஸ்பேசரும் உள்ள கண்டிப்பா இறங்கணும். இப்ப பாகிஸ்தான் ஏன் கொஞ்சம் டெட்லியா தெரியிறாங்கன்னா, ஒரு பக்கம் ஷஹீன் ஷா அஃப்ரிடி அந்த ஒரு ஃபார்ம வந்து கொஞ்சம் ஸ்ரீலங்கா கிட்ட ரீகெயின் பண்றாரு. கூட வந்து ஹாரிஸ் ரவுஃப் கன்சிஸ்டன்டா விக்கெட்ல இருக்காரு. கன்சிஸ்டன்டா இந்தியா மேட்ச்ல விக்கெட் எடுத்தாரு. நேத்து மேட்ச்ல விக்கெட் எடுத்துட்டு தான் இருந்தாரு. சோ அங்க அந்த பேஸ் பேட்டரி கொஞ்சம் பேட்டரி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இருக்கிறதுனால தான் அதை சுத்தி உங்களுக்கு வந்து ஒரு மீடியம் பேசர்ஸ் ஒரு ரெண்டு பேரு, ஒரு ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போலிங் அட்டாக் வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம ஹெவிலி ஸ்பின் ரிலையண்டா போறோம். பிச்சும் அதுக்கேற்ற மாதிரி கண்டியூசிவா இருக்கு. பட் what if ஏதோ ஒரு மேட்ச் வந்து சரி ஓகே டியூ ஹெவியா இருக்கு, பால் அங்க ஒண்ணுமே திரும்புறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அது ஒரு மேட்ச்லயே பார்த்தோமே, கையில ஸ்பின் பண்ணும் போதே ஃபுல்லா வந்து தண்ணி எல்லாம் வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு மேட்சா இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வந்து உத வாங்குவோம். அது வந்து அடுத்த ஸ்ரீலங்கா மேட்ச்லயும் ஒரு வாங்கிட்டா சந்தோஷம், ஓகே பிரச்சனை இல்லை, கோர்ஸ் கரெக்ஷன் ஃபைனலுக்குள்ள பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்துக்கலாம். அதையும் ஒரு ஒன் சைடா ஜெயிச்சுட்டு போயிட்டு ஃபைனல்ல இதே பங்களாதேஷ் வரும் பட்சத்தில் ஆர் ஈவன் பாகிஸ்தான் வரும் பட்சத்தில் நம்ம வந்து உதைக்கு ரெடியா இருக்கணும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா tactically we are getting outplayed match on match. ஒரு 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 பேசர் இல்லாம போறது ஒரு மேஜர் பிளண்டர். ஒரு பேட்டிங் ஆர்டர் இவ்வளோ ஷஃபில் பண்றது மேஜர் பிளண்டர். ஒரு பிளேயருக்கு அந்த ரோல் கிளாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரோல் கிளாரிட்டி வந்து என்னதுன்னா, எஸ் சிவம் டூபேக்கு வந்து அந்த என்ட்ரி பாயிண்ட் கரெக்ட் தான். ஆனா சிவம் டூபேயோட ஹிட்டிங் ஸ்டைலே ஸ்பின்னர்ஸை பொழப்பாரு. அதுவும் டெத் ஓவர்ஸ் கிட்ட வரும்போது மட்டும் தான் பொழப்பாப்புல. நீங்க இது சிவம் டூபே ஸ்பின்னர்ஸ் எல்லாம் அடிப்பான்னு சொல்லிட்டு பவர் பிளே முடிஞ்சு அவுட் கூட பண்ணல.
இல்லங்க, சிவம் துபே வராருங்கும் போது ஸ்பின்னர்ஸ பொதுவா ஒளிச்சு வைப்பாங்க.
ஆமா.
இன்னொன்னு ஆஃப் ஸ்பின்னர் கூட கொண்டு வராம லெக் ஸ்பின்னர் ரிஷாத கொண்டு வந்தது வந்து எவ்வளவு ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் மூவ் தைரியமா இறக்குனார்ல.
ஆமா, திரும்ப நீ நீ மு- முடிஞ்சா அடி, நான் உனக்கு தான் போடுறேன். நீ என்ன பெரிய நீ ஸ்பின் பேஷ் என்ன வேணா பண்ணு. நான் அடி. அவர் அவர் அதே மாதிரி ஃபிளைட் பண்ணி தூக்கி இதே ரிஷத் ஹுசைனை தான் வந்து சஞ்சு சாம்சன் பொளந்து கட்டினாரு. முப்பது ரன் அடிச்சாரு ஒரு ஓவர்ல. அதுவும் வந்து இங்க இங்க இந்தியால நடந்த கொஞ்சம் இந்த பைலாட்ரல் டி டுவெண்ட்டில பொளந்து கட்டினாரு. சோ ஒரு பேட்டர் வரான்னு போது அவருக்கு மேட்ச் வரும்போது போலர் கொஞ்சம் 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 லைட்டா யோசிப்பான், என்ன இவனா இவன் நம்ம அப்படி அடிச்சு ஒரு ஒரு என்னதான் இருந்தாலும், என்னதான் நம்ம வந்து ஃப்ரெஷ் மேட்ச் ஃப்ரெஷ்ஷான என்ன சொன்னாலும், ஒரு பேட்டர் போலர் இருக்கும்போது அந்த ஒரு ரைவல் அந்த பழைய மேட்ச் அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ரைக் ஆகும். சிவம் டூபே ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டா அடிக்கிறாரு போறாரு. எஸ், ஃபேக்ட் இல்லவே இல்லை. ஆனா போன சீசன் என்ன பண்ணாரு? பழைய சிவம் துபே இல்ல. Balls per boundary, balls per six வந்து அந்த அளவுக்கு கிடையாது. நீங்க வந்து இந்த ஸ்பின்னர் ரிஷத் ஹுசேன் கிட்ட சொன்னீங்க. விக்னேஷ் புத்தூர்னு ஒரு சின்ன பையன் ஒரு ஒரு அன்னோன் கமாடிட்டி கிட்ட வந்து இதே சேப்பாக்ல வந்து அவுட் ஆனாரு. The so called Shivam Dube, World Cup winner, T twenty World Cup winner Shivam Dube, அடிச்ச சிவம் துபே. சோ அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க, உனக்கு உனக்கு இது எது உனக்கு ஸ்ட்ரென்த்தோ அதே தான் உனக்கு வீக்னஸ் இருக்குடா ராஜான்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. சோ அப்படி இருக்கச்சு அந்த என்ட்ரி பண்ணல எதுக்கு அவரு? ஏன் சிவம் இப்ப இருக்கீங்க? பவர் பிளே முடிச்சோன்னே இருக்கீங்களா? அவர் தான் ஸ்பின் சூப்பர் அடிப்பார்ல. ஏழுல இருந்து பாஞ்சு போடுறேன் அடிச்சிருக்காங்க. ஏன்னா சிவம் துபே வந்து டவுன் the track வந்து நம்ம நவ்ஜோத் சிங் சித்து, சச்சின் டெண்டுல்கர், அசார் அடிப்பாங்க, அந்த மாதிரி இறங்கி அடிக்கிற ஒரு பிளேயரா கிடையாது. அந்த ஆர்க்கு அந்த ஜோன்ல உள்ள போட்டீங்கன்னா அடிப்பாரு. வேற எதுவுமே ஃபுட் மூமெண்ட் எதுவுமே பெருசா கிடையாது. அப்படி இருக்கிறச்ச உங்களுக்கு நல்ல மொமெண்டத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மூலமா இந்த ரிஸ்க் தேவையா? அந்த மொமெண்டத்தை நீங்க எடுத்துட்டு போக பாப்பீங்களா? இல்ல அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு பிரேக் அப்ளை பண்றது பாப்பீங்க? நேத்து என்ன ஆச்சுன்னா, இந்தியா வந்து சொந்தமா பங்களாதேஷ வா வா நீ வந்து எனக்கு சூனியவை அப்படிங்கிற மாதிரியே வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு. ஃபீல்டிங் கை கடிச்சிட்டு யாராவது ஓடுவாங்களா? ரிஷத் ஹுசைன் ஃபீல்டர் ஓகே, கை கடிச்சிட்டு ஓடுவாங்களா? அது ஒரு ஸ்டார்ட் கொடுத்து
பங்களாதேஷோட ஃபீல்டிங்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமா இருந்துச்சு.
to the to the point ஆயிருச்சு.
அவங்க மிஸ் பண்ண கேட்சஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா கௌதம் கம்பீரும் ஃபீல்டிங் கோச்சும் சேர்ந்து இன்னும் பிராக்டிஸ வந்து பேட்டிங், பவுலிங்க தாண்டி ஃபீல்டிங் தான் நிறைய பிராக்டிஸ் கொடுக்க போறாங்கன்னு தோணுது.
கண்டிப்பா உங்களுக்கு போய் ஒரு ஒரு முக்கியமான கேட்சஸ விட்டவன் நேத்து ஓகே, இவரு அடிச்சிட்டாரு, பிப்டி அடிச்சாரு. இவர் ஒரு இவரு சி அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தார், பிரச்சனை இல்லை. கூட இன்னொரு பார்ட்னர் கிடையாது. What if இன்னொருத்தர் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் சாலிடா நின்று ஆடி இருந்தா, நம்ம ஃபர்ஸ்டே ஸ்டார்ட்ல சொன்னோம்ல, லிட்டனோ மஹமதுல்லாவோ இல்ல ஷகிப் அல் ஹசனோ கொஞ்சம் அந்த அவங்க அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் காட்டினாங்க. நேத்து மட்டும் நாலு சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பேக் டு பேக் மேட்ச் இருக்கிறதுனால அவங்க வந்து டயர் அவுட் ஆக விரும்பல. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் டாக்டிக்கலா வந்து கொஞ்சம் உள்ள ஆளை கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க ட்ராக் பண்ணுவேன். போலிங் சூப்பரா வந்து போட்டு வந்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து அஹ், ரிஷ ரிஷத் ஹுசைன் சொல்லவே வேணாம். தன்சீம் வந்து
ஹிர்தாய் வந்து ஒரு நல்ல ரேட்டட் பிளேயர் தான். பட் ஆனா அவர் ஏன் இப்படி சொதப்புறாருன்னு தெரியல.
அவர் அதான் சொன்னேன், போன மேட்ச்ல ஹிருதாய் காமிச்சார். ஸ்ரீலங்கா கூட வந்து அந்த சேஸ் வந்து முடிச்சு காமிச்சாரு. இங்க அந்த ஒரு விஷயம் இல்ல. வர்றவங்க எல்லாம் வந்து சுத்த ட்ரை பண்ண அப்புறம் என்ன அர்த்தம்? ஆனா நேத்து போலிங்ல வந்து பங்களாதேஷ் வந்து சூப்பரா வந்து பண்ணாங்க. ஸ்பின்னர்ஸ் இருந்ததும் சரி, அந்த பக்கம் தன்சிம் அந்த ஒரு பேஸ்ல வந்து கரெக்டா வந்து கொண்டு கடைசி ஓவர் மட்டும் தான் கொஞ்சம் ரன் கொடுத்தாரு. அது விட சரி, முஸ்தபிசுர் ஆஸ் யூஷுவல் அவர் வந்து அந்த ஒரு அவருக்கும் சூரியகுமாருக்கும் ஒரு மேட்ச் அப்ல அவரே தான் லீட் பண்ணிட்டு இருக்காரு. சூரியகுமார் யாதவ் முஸ்தபிசுர் பெருசா வந்து அடிச்சதே கிடையாது. அந்த மேட்ச் அப்ல அவர் லீட் பண்ணி தனியா வந்து போயிட்டு. ஸோ போலிங் வைஸ் சூப்பரா பண்ணிட்டாங்க. பேட்டிங் வைஸ் சைஃப் கூட இன்னொரு ஆள் அது இருந்தா மட்டும் கரெக்டா. சைஃப் அவரு what a brilliant striking. அவர் வந்து கண்டிப்பா இந்த வர ஐபிஎல் ஏதோ ஒரு டீம் அவங்க வந்து கண்டிப்பா எடுப்பாங்க. ஒரு ஓப்பனிங் இல்லாத ஒரு பேட்டர்ஸ் கஷ்டப்படுற டீம். ஏன்னா is an allrounder also. அவர் ஒரு ஓவர் கூட போட்டார். மேட்ச் நம்ம இந்தியா பேட்டிங் அப்ப நல்லா ரன் ரேட் போயிட்டு இருக்கும்போது ஓவர் கூட போட்டு ரெண்டு ஓவருக்கு வந்து ரெண்டு ஏழு ரன் சம்திங் தான் கொடுத்தாரு. ஸோ ஒரு தேவைப்பட்ட கையும் சுத்துறாரு. உங்களுக்கு வந்து போலிங் கொடுக்கும் கொடுக்குறாரு. இருபது இருபத்தாறு வயசு தான் ஆச்சு அந்த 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 பையனுக்கு. கிளீன் ஸ்ட்ரைக்கிங், ஒரு பால் எங்கேயுமே வந்து சிக்ஸ் பக்கத்துல விழ, அடிச்சா லாங் சிக்ஸா தான் விழுது. ஸ்பின்னு பேஸ் ரெண்டுமே சூப்பரா ஆடுறாரு. அந்த பிளேயரை வந்து கண்டிப்பா வந்து ஏதாவது ஐபிஎல் பிரான்சைஸ் வந்து எடுக்க பார்ப்பாங்க. ஸோ இவங்க வந்து அங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா மிஸ் பண்ண பல விஷயத்தையும் இவங்க டிக் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரே விஷயம் இந்தியாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, இவனுங்கிட்ட அந்த கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் லேக் ஆச்சு, அது மட்டுமே தான். கையில கிளவுஸ் வச்சுட்டுலாம் கேட்ச் விடலாமா? சஞ்சு சாம்சன் நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கையில கிளவுஸ் இருக்கிறதுலே the safest pair of hands to catch a ball வந்து கீப்பர் தான். சரி, மத்தவங்களாச்சும் உங்களுக்கு வந்து அடிச்சு தூக்குனது வந்து உங்களுக்கு பவுண்டரி லைனை போச்சு, நீங்க பார்க்கும்போது அந்த ரிங்ல வராது, பால் மிஸ்ன்னு சொல்லலாம். இது இது அடிச்சுட்டு அவரே உட்காந்துட்டாப்ல, சைஃபே விட்டாப்ல, சரி விடு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாப்ல. நீங்க வந்து போலரும் கீப்பர் இல்ல, அது அவர் இல்லைன்னா அட்லீஸ்ட் போலரா வந்து எடுத்துக்கலாம். வருண் சக்கரவர்த்தி ஓடியா வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா can move across. அங்கிருந்து குடு குடுன்னு ஓடி வந்து அதையும் பாலுக்கு ரீச் ஆகாம சஞ்சு சாம்சன் அவர் அதாவது சொல்ல ஆல்ரெடி அவர் மேல வந்து கேஸ் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் வந்து பேட்டிங் இல்ல. இப்ப அந்த கேஸ் மேல இன்னும் சில கேஸா வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காரு. இந்தியா நாம நம்ம இப்ப நீங்க தம்ப்நெயிலா சொன்னாலும் என்னன்னு தெரியல, ஜஸ்ட் மிஸ்ஸா தப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த யாருகிட்ட வந்து அந்த அடி வாங்க போறாங்கன்னு தெரியல. இப்படிதான் நான் வந்து நான் பாக்குறேன் இந்த இந்த டோட்டல் ஏசியா கப்பை.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.